Hi viewers, இந்த உலகத்தில் இருக்க டாப் ஃபைவ் பணக்கார நாடுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு வேர்ல்டு டாப் ஃபைவ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்துக்கோங்க. நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல இருக்குது கத்தார். இதோட தலைநகரம் தோஹா. இங்கே மன்னராட்சி தான் இப்போதும் நடக்குது. இந்த நாட்டோட மன்னர் தமீம் பின் அகமது. இந்த நாட்டோட பாப்புலேஷன் ரெண்டு புள்ளி ஏழு மில்லியன். இந்த நாட்டு மக்கள் தொகை அடிப்படையில் நூற்றி முப்பத்தொம்போதாவது இடத்துல இருக்குது. இந்த நாட்டோட கரன்சி ரியால். ஒரு ரியாலுக்கு இணையான இந்திய ரூபாயோட மதிப்பு இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பத்தி நாலு பைசாவாக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல இருக்கிற நாடு சுவிட்சர்லாண்டு. இதோட தலைநகரம் பேர்ன். இந்த நாட்டோட பிரசிடெண்ட் அலையன் மெர்செட். இந்த நாட்டோட பாப்புலேஷன் எட்டு புள்ளி ஆறு மில்லியனாக இருக்குது. இந்த நாடு மக்கள் தொகை அடிப்படையில் நூற்றி ஒன்றாவது இடத்துல இருக்குது. சுவிட்சர்லாந்து கரன்சி சுவிஸ் ஃப்ராங்க். ஒரு சுவிஸ் ஃப்ராங்க் இணையான இந்திய ரூபாயோட மதிப்பு எண்பத்தொம்போது ரூபா ஐம்பது காசாக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல இருக்க கண்ட்ரி நார்வே. இதோட தலைநகரம் ஒசோலோ. இந்த நாட்டோட பிரசிடெண்ட்டாக இருக்கிறவர் ஜோனஸ் கர்ஸ்டோ. இந்த நாட்டோட பாப்புலேஷன் அஞ்சு புள்ளி நாலு மில்லியனாக இருக்குது. இந்த நாடு மக்கள் தொகை அடிப்படையில் நூற்றி பத்தொம்போதாவது இடத்துல இருக்குது. நார்வேயோட கரன்சி குரோனே. ஒரு குரோனேக்கு இணையான இந்திய ரூபாயோட மதிப்பு ஏழு ரூபா எண்பத்தெட்டு பைசாவாக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல இருக்க கண்ட்ரி அயர்லாந்து. இதோட தலைநகரம் டப்ளின். இந்த நாட்டோட பிரசிடென்ட் மைக்கேல் டேனியல் ஹக்கின்ஸ். இந்த நாட்டோட பாப்புலேஷன் ஏழு மில்லியன். இந்த நாடு மக்கள் தொகை அடிப்படையில் நூற்றி இருபத்தி நாலாவது இடத்துல இருக்குது. அயர்லாண்டோட கரன்சி யூரோ. ஒரு யூரோவுக்கு இணையான இந்திய ரூபாயோட மதிப்பு எண்பத்தொம்போது ரூபா பதினைந்து காசாக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் மொதல் இடத்துல இருக்க கண்ட்ரி லக்சம்பர்க். இதோட தலைநகரம் லக்சம்பர்க். இந்த நாட்டோட மன்னராக இருக்கிறவர் ஹென்றி. இந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிறவர் லூக் ஃப்ரெடன். இந்த நாட்டோட மக்கள் தொகை ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இந்த நாடு மக்கள் தொகை அடிப்படையில் நூற்றி அறுபத்தொம்போதாவது இடத்துல இருக்குது. லக்சம்பர்க்கோட கரன்சி யூரோ. ஒரு யூரோவுக்கு இணையான இந்திய ரூபாயோட மதிப்பு எண்பத்தொம்போது ரூபா பதினஞ்சு காசாக இருக்குது.